முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மிக விரைவில் பூரண நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல்களில் சிறப்பு வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் தொழுகைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. லட்சக்கணக்கான அஇஅதிமுகவினரும் பொதுமக்களும் முதலமைச்சருக்காக மனமுருக பிரார்த்தனை நடத்தி வருகின்றனர். சென்னை அப்பல்லோ மருத்துவமனை அருகே கந்தசஷ்டி இரண்டாவது நாள் பூஜை நடைபெற்றது. பெருந்திரளான கழக தொண்டர்கள் பங்கேற்று முதலமைச்சருக்காக மனமுருக வழிபட்டனர். தென்சென்னை வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் அப்பல்லோ மருத்துவமனை அருகே அறுபத்தி எட்டு பூசணிக்காய் உடைத்து சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. கழக இலக்கிய அணி மற்றும் தென்சென்னை வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் அப்பல்லோ மருத்துவமனை அருகே சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. வடசென்னை தெற்கு மாவட்டம் திருவிக நகர் பகுதி கழகம் சார்பில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் சூளை அருள்மிகு கருமாரியம்மன் ஆலயத்திலிருந்து பால்குடம் எடுத்து பட்டாளம் ஆதிமொட்டையம்மன் ஆலயத்தில் பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். கோவை மாநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள அருள்மிகு சாரதாம்பாள் திருக்கோயிலில் அம்மனுக்கு தங்கப்பட்டு அணிவிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பெருந்திரளான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் பங்கேற்று மனமுருக பிரார்த்தனை நடத்தினர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. கோவை புறநகர் மாவட்ட அஇஅதிமுக சார்பில் காந்தி பார்க் பகுதியில் உள்ள அருள்மிகு பாலதண்டாயுதபாணி திருக்கோயிலில் விநாயகருக்கு மஞ்சள் நீர் வழிபாடும் முருகருக்கு மலர் அலங்காரமும் செய்யப்பட்டு தீபாராதனையும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. அன்னதானமும் வழங்கப்பட்டது. நாகை மாவட்டம் செம்பனார் கோயில் வடக்கு ஒன்றிய கழகம் சார்பில் கீழையூர் உப்புச்சந்தை அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலில் அம்மனுக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடத்தப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. கடலூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் சிதம்பரத்தை அடுத்த பிச்சாவரம் மீனவர் கிராமத்தில் நூற்றி எட்டு பேர் பால்குடம் ஏந்தி ஊர்வலமாக சென்று கிள்ளை காளியம்மன் கோயிலில் பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. தேனி மாவட்டத்தில் ஆயிரத்தி எட்டு பால்குடம் எடுத்தும் அலகு குத்தியும் பேச்சியம்மன் கோயில் தெரு, பஞ்சாயத்து தெரு, வடக்கு தெரு வழியாக கம்பம் தேனி சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு கௌமாரியம்மன் கோயிலில் அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தப்பட்டது. கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதி கழகம் சார்பில் அரவக்குறிச்சி அருள்மிகு பத்ரகாளியம்மன் திருக்கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. திரளான கழக தொண்டர்கள் பங்கேற்று மனமுருக வழிபட்டனர். மதுரை காமராஜர் சாலை பகுதியில் உள்ள சௌராஷ்டிரா பள்ளியைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் அம்மா என்ற எழுத்து வடிவில் அமர்ந்து கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் பகுதி கழகம் சார்பில் பட்டரவாக்கம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில், அருள்மிகு கன்னியம்மன் திருக்கோயில் ஆகியவற்றில் நூற்றி எட்டு தேங்காய்கள் உடைத்து சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய கழகம் சார்பில் அனுமந்த புத்தேரி அருள்மிகு ஸ்ரீ அகோர வீரபத்ரர் திருக்கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன.
ஈரோடு மாநகர் மாவட்ட கழக எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் காளிங்கராயன்பாளையத்தில் உள்ள மாரியம்மன் கோயிலில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன. அன்னதானமும் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றிய கழகம் சார்பில் அருள்மிகு சித்திபுத்தி விநாயகர் திருக்கோயிலிலிருந்து நூற்றி எட்டு பேர் பால் குடங்கள் எடுத்து ஊர்வலமாகச் சென்று முருகன் கோயிலில் பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். திருவாரூர் மாவட்ட அ இ அ தி மு க சார்பில் மன்னார்குடி ஒன்றியம் பருத்திக்கோட்டை அருள்மிகு ஸ்ரீ நல்லமுத்து ஐயனார் கோயிலில் மஞ்சள், பால் உள்ளிட்ட மங்கள பொருட்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. திருப்பூர் மாநகர் மாவட்டம் பல்லடம் தொகுதி கழகம் சார்பில் சித்தம்பலம் நவக்கிரக கோட்டையில் மகா கணபதிக்கு நூற்றி எட்டு மூலிகைகளை கொண்டு சிறப்பு ஹோமங்கள் நடைபெற்றன. தியான லிங்கேஸ்வரருக்கு சிறப்பு அலங்கார பூஜையும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. பெருந்திரளானோர் கலந்து கொண்டு பிரார்த்தனை நடத்தினர். திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் விச்சூர் அருள்மிகு செல்லியம்மன் திருக்கோயிலில் பால், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. அம்மா என்ற எழுத்து வடிவில் தீபங்கள் ஏற்றி சிறப்பு பிரார்த்தனை நடத்தப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்ட அ இ அ தி மு க சார்பில் பிரத்யங்கரா தேவி கோயிலில் வரமிளகாய் யாகமும் நூற்றி எட்டு மூலிகைகளை கொண்டு சிறப்பு யாகங்களும் பூஜைகளும் நடைபெற்றன. பெருந்திரளான கழக தொண்டர்கள் பங்கேற்று மனமுருக வழிபட்டனர். சேலம் புறநகர் மாவட்ட கழகம் மற்றும் ஜே ஜெயலலிதா பேரவை சார்பில் ஆத்தூரை அடுத்த கருமந்துறை அருள்மிகு விநாயகர் திருக்கோயிலிலிருந்து மலை கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஆயிரத்தி எட்டு பேர் இருமுடி சுமந்து ஏழு கிலோமீட்டர் பாத யாத்திரையாக சென்று கீரக்கடை மலையில் உள்ள கொடைப்பிள்ளையாருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தினர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பில் மைசூர் அருள்மிகு ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி தேவி மலைக்கோயிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடைபெற்றன. அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதேபோல் தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்களில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மிக விரைவில் பூரண நலம் பெற வேண்டி சிறப்பு வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.